பாலக்கோடு அருகே அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமித்ததால் நீர் சேகரிக்க குட்டை அமைக்க முடியாமல் திணறும் கிராம மக்கள். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த சந்திராபுரம் கிராமத்தில் சுமார் நூத்தி இருபது குடும்பங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்களின் தண்ணீர் பற்றாக்குறையை போக்க அப்பகுதியில் உள்ள எட்டு புள்ளி ஐந்து ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலத்தில் நான்கு ஏக்கர் பரப்பளவில் தமிழக அரசின் மூலம் பண்ணைக்குட்டை அமைத்து தண்ணீர் தேக்க கிராம மக்கள் ஒன்றிணைந்து முயற்சி மேற்கொண்டனர். ஆனால் இவர்கள் பண்ணைக்குட்டை அமைக்க உள்ள இடத்தை முக்கிய அரசியல் பிரமுகர் ஒருவர் ஆக்கிரமித்துக் கொண்டு பண்ணைக்குட்டை அமைக்க விடாமல் தடை செய்து வருவதாகவும் அதிகாரத்தை பயன்படுத்தி இத்திட்டத்தை கிடப்பில் போட வைத்துள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து எட்டு மாதமாக மாவட்ட ஆட்சியர், தாசில்தார், வட்டார வளர்ச்சி அலுவலர் என ஒவ்வொரு அலுவலகமாக அலைந்து வந்தாலும் அதிகாரிகள் யாரும் கண்டுகொள்ளாமல் இருந்து வருவதாக வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். கோடை காலத்தில் கடும் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் சூழ்நிலை உள்ளது. கோடை வெயில் துவங்கும் முன்பு தமிழக அரசு ஆக்கிரமிப்பு நிலத்தை மீட்டு எங்கள் பகுதியின் தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கும் வகையில் உடனடியாக பண்ணைக்குட்டை அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இன்று வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்த மாவட்ட ஆட்சியரிடம் இது குறித்து மனு வழங்கினர்.
என் பேர் சாமிநாதன். நான் சந்திராபுரம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் கெண்டநெல்லி பஞ்சாயத்து பெலகாபுரம் தரப்பில் நூற்றி நாலு ஒன்று ரெண்டு இவற்றில் அனாதீனம் நிலம் உ- உள்ளது. கிட்டத்தட்ட எட்டு ஏக்கராவில் ஒரு நான்கு நான்கு நாலு புள்ளி அஞ்சு ஏக்கர் அஹ், பட்டா போக மீதி வைத்துள்ளனர் கவர்மெண்டில். இவற்றில் நீர்நிலை குட்டை அமைப்பதற்காக நாங்கள் மனு கொடுத்து வருகிறோம். கலெக்டர் ஆஃபீஸு, மறுபடியும் வட்டார வளர்ச்சி அலுவலகம், தா- முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கும் கொடுத்துருக்கிறோம். இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மனு கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நேரில் கேட்க வட்டார வளர்ச்சி அலுவலகம் நேரில் வந்திருக்கிறோம் என்று திருப்பவர் அஹ், மாரண்டஹள்ளியைச் சேர்ந்த ஜே மணிவண்ணன், அஹ், திமுக மேற்கு மாவட்ட அஹ், துணை செயலாளர் மனைவி இது, ம- துணை செயலாளர் ராஜகுமாரியின் கணவர் திரு ஜே மணிவண்ணன் அவர்கள் அரசியல் அஹ், செல்வாக்கு வைத்துக்கொண்டு அஹ், எந்த டிபார்ட்மெண்ட்லேயும் எந்த பேப்பரும் மூவ் ஆகாத அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இதனால் எங்களுக்கு எந்த ஒரு நல்ல செய்தியும் வரவில்லை, நல்ல நடவடிக்கையும் இது வரைக்கும் நடக்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு இந்த நீர்நிலை குட்டையை அமைக்க எங்களுக்கு அஹ், செய்து கொடுக்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். சாமிநாதன்.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தாலுக்கா கெண்டேநெல்லி பஞ்சாயத்து பெலகாபுரம்ன்ற கிராமத்தில் நாங்கள் வசித்து வரோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி இருபத்தி இருபது குடும்பங்கள் இருக்குது அங்கே இருக்குது. நூற்றி இருபது குடும்பங்கள் பக்கம் இருக்குது. அதில் வந்து மணிவண்ணன் என்ற திமுக நிர்வாகி ஒரு நாலரை ஏக்கரா புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமித்து அவர் சொந்த இதுக்காக என்னோடதுன்னு சொல்லி அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி மிரட்டுறாரு. நாங்கள் வந்து அந்த நிலத்தை வந்து அஹ், குட்டை வெட்டி தர சொல்லி ஊர் பொதுமக்களுக்காக குட்டை வெட்டி தர சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். குடிநீர் இதுக்கு ஆழ்துளை கிணறு இதுக்கெல்லாம் யூஸ் தண்ணி தேங்கறச்சுன்னா தண்ணி தேக்கி வைக்கிறதுக்காக நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். அதை அதை வந்து நான் அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இங்கே பிடிஓ கிட்ட, தாசில்தார் கிட்ட, கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துட்டு இருக்கோம். அது இப்போ அதை மீட்டு தர சொல்லி நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம்.
கவர்மெண்ட் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
இது வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு மாசமா நாங்கள் மனு கொடுத்துட்டு தான் இருக்கோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ உடனடியாக எடுத்து தர சொல்லி நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம்.
உடனடியாக
இப்பயும் வந்து மனு கொடுத்து.
மனு.